தமிழ் சினிமாவில் இரு பெரும் பிரம்மாண்டங்களான ரஜினி மற்றும் இயக்குனர் சங்கர் ஆகியோர் முதல் முறையாக இணைந்த சிவாஜி படத்தில் ஹீரோயினாக shreya அறிவிக்கப்பட்ட போதே அனைவரின் கண்களும் அவர் மேல்தான் பட ஆரம்பித்தன. எத்தனையோ நடிகைகள் ரஜினியோடு நடிக்க ஆர்வமாக இருந்த போதும் எளிதாக அந்த வாய்ப்பு shreyaவுக்கு சிவாஜி படம் மூலமாகவே கிடைத்தது. நடிகை shreyaவுக்கு அவரது திரையுலக ஆரம்ப படங்கள் வெற்றி படமாகவே அமையவில்லை. தமிழில் எனக்கு 20 உனக்கு 18 என்ற படத்தின் மூலமாக தான் அறிமுகமானார். அந்த படம் வெற்றி படமாக அமையவில்லை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக ஒரு கட்டத்தில் அவருக்கு முன்னணி நடிகர்களோடு நடிக்கும் வாய்ப்பு மட்டும் அமைந்தது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டார் நடிகை shreya. அந்த படத்தின் வெற்றியால் ஒரே சூப்பர் ஸ்டார் நடிகையானார் shreya. அதன் பின்னர் விஜய் உள்ளிட்ட மற்ற எல்லா முன்னணி நடிகர்களுடனும் ஜோடி போட்டு நடித்தார் shreya. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் பல ரசிகர்களோடு விருப்பமான நடிகையாக வலம் வந்த shreya இவருடைய உடல்வாகு ரசிகர்களின் தூக்கத்தை இன்று வரை கெடுத்து தான் வருகிறது. இப்படி தமிழ் சினிமாவில் டாப் நடிகையாக வலம் வந்த shreya ரஜினி, விஜய், தனுஷ் உள்ளிட்ட அனைத்து முன்னணி நடிகர்களுடன் நடித்த shreya சில ஆண்டுகளுக்கு பிறகு மார்க்கெட் இழந்ததால் சினிமாவை விட்டே விலகிவிட்டார். அதே போல வடிவேலோடு அவர் இந்திரலோகத்தில் நாளகப்பன் படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடியது அவரின் மார்க்கெட்டையே காலி பண்ணியது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இவருடைய உச்சத்தில் இருக்கும்போது அந்த படத்தில் நடித்தது இவருக்கு ஒரு பெரிய மைனஸாகவே அமைந்தது. தற்போது தன்னுடைய குழந்தையுடன் பீச்சில் ஆடுகின்ற வெறும் உள்ளாடை மட்டும் அணிந்து கொண்டு அதை குழந்தையுடன் விளையாடும் வீடியோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார் shreya. அதாவது நீங்கள் ப்ரைவேட்டாக விளையாடுறது தப்பு இல்லை, அதை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணி இந்த 2 பீஸில் இருக்கிற வீடியோவை போட்டு எங்களையும் மூட மாத்துறீங்களே shreya, இது நியாயமானு அவர்கள் ரசிகர்கள் கேள்வி கேட்டு வராங்க. shreyaவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.